நம்ம கற்புக்கரசிகள் மாநாட்டில் ரெண்டு கூத்தியாள் போனால் கற்புக்கரசிகள் மாநாடு கதை முடிந்தது. அதனாலே மது விலக்கை எவன் மதுவை எவன் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறானோ அவனுடைய மாநாட்டுக்கு நாமே போவோம். இப்பொழுது நான் வைக்கிற கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். ஆட்டு மந்தை மாட்டு மந்தையை மேய்ப்பது போல கட்சிகள் மேய்க்கப்படுகின்ற காலம் வந்த பிறகு வெட்கம் இல்லாமல் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு நாங்கள் தான் இருப்போம் என்று சொன்னால் அவ்வளவு தெளிவற்ற மக்களாக தமிழ் மக்கள் இருப்பார்களா? நான் அமெரிக்காவிலே போய் ஐயாயிரம் கோடி பிடுங்கி கொண்டு வந்தேன். அதிலே மூவாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கிறது, முப்பதினாயிரம் பேருக்கு கிடைக்கிறது. அவனை எதற்கு வெளியே விரட்டுகிறாய்? மது ஒழிப்பு கொள்கையை தேசிய அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்துவோம் என்று சொல்கிறார். இல்லாத உரிமையை கொண்டு போய் அவனுக்கு கொடுத்து அவன் நாளைக்கு மூடி விட்டு போய்விட்டால் உனக்கு வருமானத்திற்கு என்ன செய்வாய்? நீதானே திறந்தாய். கருணாநிதி திறந்ததை மோடி எதற்கு மூட வேண்டும்? அறிவு வேண்டாமா என்று கேட்கிறேன் நான்.
மக்கள் மேல நலன் இல்லைன்னா, மக்கள் நலன் இல்லைன்னா இப்போ மதுவிலக்கு மாநாட்டில் போய் திமுகவே பங்கேற்பாங்களா? ஆர்எஸ்எஸ் பாரதி பங்கேற்பாங்கன்னு சொல்றாருல, முதலமைச்சரே சொல்லியிருக்காருல.
அதுதான் சிறப்பு, அதான் சிறப்பு. உன்ன மாதிரி ஆங்கர்கள் இருக்கிற காரணத்தினால தான் இதெல்லாம் நடக்குது.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் Pazha Karupaiyah அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். திமுகவினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா நடைபெற்றுச்சு. அதில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது இன்னும் நூற்றாண்டுக்கு திமுகவுடைய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. நீங்கள் அந்த கட்சிகளில் பயணிச்சிருக்கிறீங்க.
ஏன் வந்து அது இருக்கட்டும், அதிலெல்லாம் இருந்திருக்கலைன்னா எனக்கு அதை பற்றி தெரியாதா? இது இருக்கு.
இல்லை, நீங்கள் நீட்டாக திராவிட இயக்க பங்கு பின்னணியெலாம் வந்திருக்கிறீங்க.
சரி, இல்லை இல்லை அதை அதாவது இதெல்லாம் இல்லைன்னா தெரியாதான்னு கேட்குறேன். இந்த நாட்டில் வாழுகிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் அந்த கட்சியை பற்றி ஆட்சியை பற்றியும் தெரியும்ல.
ம்
அது இருக்கட்டும், இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இந்த கட்சி இருக்கும்னா அவ்வளவு முட்டாள்களாகவே தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து இருப்பார்கள் என்பது அவர்களுடைய கருத்தா என்று எனக்கு தெரியவில்லை. ஏதோ கால தேவை, வேறு வழி இல்லை. இப்பொழுது அரசியல் என்பது கொள்கை சார்ந்ததாக இல்லாமல் ஒரு கூட்டத்தை எவனால் மேய்க்க முடிகிறதோ அந்த மே அப்படி மேய்ப்பதற்கு எவன் பணம் வைத்திருக்கிறானோ அவனால் கூட்டணிகளை விலைக்கு வாங்க முடியும், கூட்டத்தை மேய்க்க முடியும். கட்சிக்காரனுக்கெல்லாம் ஆங்காங்கே டாஸ்மார்க்கோ மற்றவற்றின் மூலமோ கொஞ்சம் பணம் ஒதுக்க முடியும். ஆகவே இவர்களையெல்லாம் வெளியே போகாமல் வைத்து கொள்ள முடியும். ஆட்டு மந்தை மாட்டு மந்தையை மேய்ப்பது போல கட்சிகள் மேய்க்கப்படுகின்ற காலம் வந்த பிறகு வெட்கம் இல்லாமல் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு நாங்கள் தான் இருப்போம் என்று சொன்னால் அவ்வளவு தெளிவற்ற மக்களாக தமிழ் மக்கள் இருப்பார்களா எனக்கு தெரியவில்லை. உன்னுடைய மகன் பேரன் இன்னொரு நூறு அம் நாற்பது தலைமுறைக்கு நீங்கள் தான் ஆழ்வீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. திராவிட இயக்கத்தின் கொள்கை என்ன வைத்திருக்கிற நீ? சனாதனம் என்று பேசினீர்கள், வழக்கு போட்டான், வாயை ஒம்பது துவாரத்தையும் மூடிக்கொண்டீர்களே.
சனாதனம் என்று போட்டான். அதுதான் எங்களுடைய கொள்கை, அதைத்தான் நாங்கள் பேசுவோம், அதைத்தான் பெரியார் பேசினார். சொல்லு சொல்லு, ஏன் சொல்ல மறுக்கிற? பெரியாருடைய கொள்கை தான் உங்களுடைய கொள்கை. திராவிட இயக்கம் பெரிய எல்லாவற்றுக்கும் தொடர்ச்சி பேசுகிறாய். சனாதனம் என்று சொன்னாய், வழக்கு போட்டார்கள், ஏன் நிறுத்தி கொண்டாய்? அது உன்னுடைய கொள்கை இல்லையா? ஆரிய மேட்டிமையை ஒழிப்பது என்பது உன்னுடைய கொள்கை இல்லையா? உன்னோடு காங்கிரஸ்காரன் சேரமாட்டேன் என்கிறான். இதையெல்லாம் நீ பேசிக்கொண்டிருந்தால் உன்னோடு நான் கூட்டணி வைத்துக் கொள்ள முடியாது, வடக்கே இருக்கிற மக்களெல்லாம் கொதிக்கிறார்கள் என்று சொல்லுகிறான். அப்படியானால் இப்பொழுது உனக்கு தமிழ்நாட்டிலிருந்து அரசியல் டில்லி வரையிலும் போய்விட்ட காரணத்தினாலே இனிமேல் நீ ஆரிய மேட்டிமையை பற்றியெல்லாம் கவலை கொள்ள முடியாது. சும்மா பேருக்கு நாங்கள் பெரியாருடைய ஆட்கள், அண்ணாவினுடைய ஆட்கள் என்று சொல்லி பழைய கருத்து ஏதாவது ஒன்றை நடுவிலே சொல்வதை தவிர அதையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுகின்றவர்களாக இல்லையே என்று கேட்கிறேன்.
அனைத்து சாதிகளும் அர்ச்சகர் ஆக்கணுங்கிறது நிறைவேற்றினது யாரு? திமுக தானே.
ஆ, அது என்ன செய்திருக்கிறார்கள் என்று தெரியுமா? இருபத்தி நாலு பேரை பார்ப்பனர் அல்லாதாரை அர்ச்சகர்களாக போட்டார்கள். அதில் ஐந்து பேர் தாழ்த்தப்பட்டவர்கள். இவர்களெல்லாம் கோயிலுக்கு போனார்கள். அவர்கள் அந்த சாயந்தரம் கடைசி பூசையை வேண்டுமானால் நீ செய்து கொள் என்று ஒதுக்கி விட்டு விட்டார்கள். அதை தவிர ரொம்ப முக்கியம் கேளுங்க, அதெல்லாம் செஞ்சது என்ன?
இல்லை, அந்த முயற்சி செஞ்சது திமுக தானே.
அதுக்கப்புறம் பிறகு தொடர்ந்து நடந்து வேண்டாம். தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் இருக்கிற தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு,
பெண்கள் ஓதுவலா ஓதுவலர் ஆக்குனது இந்த கட்சி, இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தானே.
இப்போ என்ன கேள்வி என்று இருபத்தி நாலு பேர் ஆணவன் உள்ளே போய் ஒழுங்காக செய்கிறானா என்று சரிபார்க்காமல் சும்மா ஆணவன் இவன் ஆக்கியவன் இவன் தானே என்று சொன்னால் பொருள் இருக்கிறதா என்று கேட்கிறேன் நான். இருபத்தி நாலு பேர் உள்ளே போனவன் இல்லை, ஐந்து பேர் தாழ்த்தப்பட்டவன், மற்றவனெல்லாம் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை சேர்ந்தவன். உள்ளே போனால் இவனால், இன்றைக்கு ஆங்கில செய்தித்தாள்களெல்லாம் அதான் செய்தி, அவனால் அங்கே அர்ச்சனை செய்ய முடியவில்லை. அது போகட்டும், அவன் சொல்லுகிறான், பார்ப்பான் இவ்வளவு காலம் வரையிலும் எனக்கு பணம் போதவில்லை, வசதி போதவில்லை என்று சொன்னதே இல்லை. அவன் அமெரிக்கா வரையிலும் போய் அக்ரகாரத்தை உண்டாக்குகின்ற ஆற்றல் பெற்ற ஒரு சமூகம், ஏதோ நம்ம அந்த சாமிக்கு அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம் என்று தான் இருந்தான். இப்பொழுது ஒருவர் சொல்கிறார்கள், சம்பளம் போதவில்லை, இந்த சம்பளத்திற்கு எப்படி குடும்பத்தை நடத்துவது என்று தெரியவில்லை, அது மட்டுமில்லை எங்களுக்கு வீடு தர மாட்டேன் என்கிறார்கள். அவன் இப்பொழுது கோயிலிலே பூஜை செய்கிற அதிகாரம் நம்முடைய கைக்கு மாறவில்லையே என்பதை விட இந்த கவலைகள் இவனுக்கு பெரிதாக ஆகிவிட்டன. இதுதான் இன்றைக்கு நாட்டில் உள்ளே வந்தவுடன் சம்பளம் போதவில்லை என்று நாம் சொல்லுகிறோம். அவன் சம்பளத்தை பற்றியே கேட்கவில்லை.
மாநில உரிமைகள் சார்ந்த விஷயங்களை இன்னமும் இன்னைக்கும் திமுக தானே தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
எந்த உரிமையை நீங்கள் பெற்றீர்கள்? எழுபத்தைந்து ஆண்டுகளில் ஒரு நாடு விடுதலை அடைவதற்கு போதுமான ஆண்டு இருபத்தைந்து ஆண்டுகள். எழுபத்தைந்து ஆண்டுகளில் எந்த கூடுதலான உரிமையை நீங்கள் பெற்றீர்கள்? இருந்த உரிமைகளை எல்லாம் இழந்தீர்கள். நீட்டை கொண்டு போய் மத்திய அரசாங்கத்தின் கையிலே வெட்கம் இல்லாமல் கொடுத்தது திமுக. பேசுகிறார் நம்முடைய thirumavalavan, தேசிய நீட்டை நாங்கள் தேசிய அரசாங்கத்தின் கையிலிருந்து பிடுங்குவோம், மது ஒழிப்பு கொள்கையை தேசிய அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்துவோம் என்று சொல்கிறார். இல்லாத உரிமையை கொண்டு போய் அவனுக்கு கொடுத்து அவன் நாளைக்கு மூடி விட்டு போய்விட்டால் உனக்கு வருமானத்திற்கு என்ன செய்வாய்? நீதானே திறந்தாய். கருணாநிதி திறந்ததை மோடி எதற்கு மூட வேண்டும்? அறிவு வேண்டாமா என்று கேட்கிறேன் நான். திறந்தவர் கருணாநிதி, திறந்தது மத்திய அரசாங்கமா?
மூடியது கருணாநிதி தானே எழுபத்தி நாலுல.
மறுபடியும் திறக்க வேண்டியது கட்டாயம். அது மூடினால் வெட்கம் இல்லாமல் சொல்லுகிறீர்களே, அந்த கொள்கையை தொடர்ந்து கடைப்பிடிக்க வேண்டாமா? அந்த கொள்கையை தொடர்ந்து கடைப்பிடிக்க வேண்டாம். நான் மூட வேண்டும் என்று நினைத்தேன். எம்ஜிஆர் எதற்காக திறந்தார் என்று கேட்ப கேட்கின்ற நெஞ்சு துணிவு உங்களுக்கு இருந்ததா? அப்புறம் இன்றைக்கு வரையிலும் மூட மாட்டேன் என்கிறாய். அதை கொண்டு போய் மோடி கையில் கொடுக்குறேன். மோடியா திறந்தார் இந்த கள்ளுக்கடையை? கருணாநிதி திறந்தார். அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஏழு வரையில் மதுவிலக்கு இங்கே இருந்ததே. அப்பொழுதும் தீவளையம் இருந்தது, புதுச்சேரி இருந்தது. இங்கேருந்து எல்லாரும் புதுச்சேரிக்கு போய் குடித்து விட்டு வந்தாங்கன்னா ராஜாஜி காலத்தில், காமராஜர் காலத்தில். சும்மா இதெல்லாம் ஒரு பேச்சென்று பேசுகிறீர்கள். ஐந்து பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் குடிக்கிறான், போகிறான், களவாடி வரு கடத்தி கொண்டு வருகிறான், ஏதோ ஒன்று செய்கிறான். தொண்ணூற்றி ஐந்து சதவீத மக்கள் நன்றாக இருப்பார்களா இல்லையா? மக்களை குறிவைத்து ஒரு கொள்கையை வைப்பதா? குறி எதற்கு வைக்க வேண்டும்? அந்த குடும்பம் நன்றாக இருக்க வேண்டுமா இல்லையா என்பதற்கு நீங்கள் மதுவிலக்கு கொள்கையை பற்றி பேச வேண்டும். எனக்கு வருமானம் குறைந்துவிடும், மத்திய அரசாங்கம் நட்டம் கொடுக்க நட்டஈடு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பீகாருக்கு நட்டஈடு கொடுத்துருக்கிறதா? இல்லாதெல்லாம் பேசினால் அவன் அச்சடித்து வைத்திருக்கிறானா பணம்? நீ நான் சொல்லுகிறேன், அறுபது ரொம்ப வறுமையுற்ற மாநிலம் பீகார் அறுபதனாயிரம் கோடியை இழந்து மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துகின்ற போது அவர் சொல்லுகிறார், அரசாங்கம் தடுமாறுகிறது, அதை என்னால் நடத்த முடியவில்லை, ஆனாலும் கூட குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றன. இப்பொழுது அவர் கையில் பத்து காசு புழங்குகிற புழங்குகிறது. அந்த பெண்கள் அடிபட்டு நாரி ஓலமிடுகின்ற சத்தம்தான் கேட்டுக்கொண்டிருந்தது. இப்பொழுது அந்த வீட்டில் இன்ப முனகல் கேட்கிறது. ஆகவே குடும்பங்கள் மேலேறி வருகின்றன. அரசாங்கம் தடுமாறுகிறது என்பது முக்கியமில்லை, குடும்பம் நன்றாக இருப்பதுதான் முக்கியம் என்று சொ அதை அதை வாங்கிக்கிறியா நீ?
இல்ல திமுக மதுவிலக்குல உடன்பாடு இல்லைன்னா, இல்ல திமு இல்ல திமுக மதுவிலக்குல உடன்பாடு இல்லைன்னா அவங்க போய் பங்கேற்பாங்களா?
இப்போ இப்போ நான் சொன்ன செய்தியை வாங்கினியா? இல்லை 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 முதல்ல ஒரு செய்தியை சொன்னால் நீ வாங்கணும். குடும்பங்கள் நன்றாக இருப்பது அடிப்படையாக இருக்க வேண்டுமே தவிர மதுவிலக்குக்கு உன்னுடைய வருமானம் மது அடிப்படையாக இருக்கக்கூடாது. ராஜாஜிக்கு அந்த வருமானம் இல்லை, காமராஜருக்கு அந்த வருமானம் இல்லை, நீங்கள் தான் கொண்டு வந்தீர்கள். யாருடைய நன்மைக்காக நாடாளுகிறீர்கள்? மக்களுக்காகவா இல்லை அரசாங்கம் என்கின்ற கருவிக்காகவா?
இல்ல மக்கள் மேல நலன் இல்லைன்னா, மக்கள் நலன் இல்லைன்னா இப்போ மதுவிலக்கு மாநாட்டில் போய் திமுக போய் பங்கேற்பாங்களா? ஆர் எஸ் எஸ் பாரதி பங்கேற்பாங்கன்னு சொல்றாருல, முதலமைச்சரே சொல்லியிருக்காருல.
அதுதான் சிறப்பு, அதான் சிறப்பு. உன்ன மாதிரி ஆங்கர்கள் இருக்கிற காரணத்தினால தான் இதெல்லாம் நடக்குது. அதாவது மதுவிலக்கு என்பது இவர் மதுவிலக்குக்காக பேசிய கொள்கை இல்லை. thirumavalavan அதிமுகவை அழைக்க நினைத்ததே சரி இருக்கட்டும், ஏதாவது ஒரு கொள்கையின் வழியாகத்தானே வெளியேற வேண்டும். என்ன இவ்வளவு காலமும் கள்ளக்குறிச்சியில் நூறு பேர் குருடானார்கள், நூறு பேர் உயிரிழந்தார்கள், நம்முடைய மக்கள் தான் அழிகிறார்கள் என்கின்ற கோபத்தை விட அவருக்கு இப்பொழுதுதான் மதுவை ஒழிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்திருக்கிறது. அது நல்லது.
அவர் திமுகவை ஏன் கூப்பிடவில்லை மதுவிலக்கு மாநாட்டுக்கு? முதலில் அவர் இருங்க, இந்த வாரேன் இருங்க, ஏங்க
எல்லா ஜனநாயக சக்திகள் எல்லாருக்கும் தான் அழைப்பு எடுத்திருக்கிறாங்க. செய்தியாளர்கள் கேட்குறாங்க அதிமுக அழைப்பு வருமானம் அவருக்கும் சேர்த்துன்னு சொல்லியிருக்காங்க. திமுக எந்த இடத்துலையும் எந்த கட்சியும் ஒதுக்கலையா?
இல்லை, நான் சொல்லுவதை கேளுங்கள். ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சியை அவன்தான் நிறைவேற்ற வேண்டியவன். ஆகவே அவனை அழைத்து விட்டு மற்றவர்களை அழைக்க வேண்டும். பொத்தாம் பொதுவாக அழை அழை எந்த முட்டாளும் அழைக்க மாட்டார்கள். அவர்களை அழைத்து விட்டு மற்றவர்களை அழைக்க வேண்டும். அவன் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது. ஆகவே திமுகவை நாங்கள் முன்னதாக அழைக்கிறோம், அதிமுகவை அழைக்கிறோம் என்று சொல்லியிருந்தால் பரவாயில்லை. அதிமுகவை அழைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு திமுகவை ஏன் அழைக்கிறோம் என்று சொல்லாமல் விட்டார் என்றால் ஒரே ஒரு காரணம்தான். அவன்தானே இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான், அவனை கூப்பிட்டு வைத்து இதை எப்படி செய்வது என்று சொல்லி இவர் அவனை ஒதுக்கி விட்டு பேசினார். பொத்தாம் பொதுவாக எல்லாரும் வரலாம் என்று சொல்லி கொண்டார். என்ன, அவனவன் ஒரு மாநாடு நடத்தட்டுமே, எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் கள்ளச்சாராயத்திற்கு எதிராக நடத்தவில்லையா, அது மாதிரி நடத்தி விட்டு போகிறோம். உன்னுடைய மாநாட்டுக்கு வர வேண்டும் என்று மற்றவனுக்கெல்லாம் கட்டாயம் கிடையாது. இப்பொழுது மற்றவர்கள் வரப்போவதில்லை. இப்பொழுது திமுக அவனே ரொம்ப விருப்பப்பட்டு நான் ரெண்டு பேரை அனுப்புகிறேன் என்று சொல்லிவிட்டான். சொல்லிவிட்டதின் மூலம் உன்னுடைய மதுவிலக்கு மாநாட்டை கற்பழித்து விட்டான். அதோடு முடிந்தது அந்த மாநாடு. ஏனென்றால் யா
இது ஒரு நல்ல யுக்தி இல்லையா? ஆளுங்கட்சியை கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு கட்சி மதுவிலக்கா கூப்பிடுறாங்க, இவங்களை ஒரு கமிட்மெண்ட்ஸ் ஆக்குறாங்களா இந்த விஷயத்துக்குள்ள உடன்பாடு இருக்கிறதுனால தானே அவங்க வராங்க.
இல்லை, இதெல்லாம் கமிட்மெண்ட் என்ன, அது ரொம்ப கெட்டிக்காரத்தனம். நான் சொல்கிறேன், ஸ்டாலினுக்கு யோசனை சொல்வதற்கு இருக்கிற ஆட்கள் நல்ல ஆட்கள். ஏதோ அவருக்கு ஒன்றும் தெரியாது, இல்லை அவருக்கு ஒன்றும் தெரியாது.
நீங்க சொல்றீங்களா?
ஆனால் நான் ரொம்ப முட்டாள்களை வைத்து இல்லை முட்டாள்களை வைத்திருக்கிறார்கள் என்று பல சமயம் நான் நினைத்திருக்கிறேன்.
இல்ல நல்ல ஆலோசகனா நீங்களான்னு கேட்குறேன்.
இப்பொழுது சில சமயம் இந்த மாதிரி குறுக்கு சிந்தனையெல்லாம் செய்வதற்கு நல்ல ஆள் இருப்பான் போல் இருக்கிறது. அவன் சொல்லியிருக்கான், எதற்குள்ளே போ, போய் அவனை நாசமாக்கி விடு. நம்ம கற்புக்கரசிகள் மாநாட்டில் ரெண்டு கூத்தியாள் போனால் கற்புக்கரசிகள் மாநாடு கதை முடிந்தது. அதனாலே மதுவிலக்கை எவன் மதுவை எவன் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறானோ அவனுடைய மாநாட்டுக்கு நாமே போவோம். இப்பொழுது நான் வைக்கிற கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். ஆர்எஸ் பாரதி இளங்கோன்னு இதுக்கு போதாது. டிஆர் பாலுவையும் ஜெகத் ரட்சகனையும் அனுப்ப வேண்டும். அவர்கள் தான் மதுவை தமிழ்நாட்டுக்கு உற்பத்தி செய்கிறவர்கள், தி திமுகவுக்காகவும் அரசாங்கத்திற்காகவும். அவர்கள் ரெண்டு பேரும் போய் எங்களுடைய கொள்கை மது ஒழிப்பு தான், நாங்கள் பிறந்ததே அந்த நோக்கத்திற்கு தான், ஆகவே நாங்கள் மதுவை ஒழித்தே தீர்வோம், சூழல் சரியில்லை, அந்த சூழல் சரியாக வருகின்ற போது ஒழிப்போம் என்று சொல்லிவிட்டு வருவார்கள். சூழல் இந்த பிறப்பிற்கு இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இவர்களுக்கு சூழல் வரப்போவதில்லை, இதை ஒழிக்கப் போவதும் இல்லை.
இல்லை நான் குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும் ஐயா.
ஆனால் இந்த பாருங்க, இவர்களே போய் டிஆர் பாலுவும் ஜெகத் ரட்சகனும் போய் மதுவை ஒழிக்கிறேன் என்று சொன்ன பிறகு மக்களெல்லாம் தெளிவாக முடிவுக்கு வருவார்கள். அந்த திருமாவளவனை எப்பவும் இப்படி தான் நாசமாக்குவார்கள். ராஜபக்சேயை போய் கட்டிப்பிடித்து கொண்டு வர சொல்லி கருணாநிதி அனுப்பி வைத்தார். இவர் போய் ராஜபக்சேயை கட்டிப்பிடித்தார். இவர் பிரபாகரனுக்கு வேண்டியவர். விடுதலை சிறுத்தைகள் ஈழ இயக்கத்திற்கு ஆதரவான இயக்கம், அதில் எந்த ஐயமும் கிடையாது. அப்பொழுது பிரபாகரனை அழித்தவர், ஒழித்தவர், ஈழ இயக்கத்தை நாசமாக்கியவர் ராஜபக்சே. இவர் கருணாநிதி சொல்லுகிறார், கனிமொழி, டிஆர் பாலு, ரா நம்முடைய thirumavalavan மூன்று பேரும் ராஜபக்சேயை பார்க்க போய் கட்டிப்பிடித்து கொண்டார்கள். நான் அப்பொழுது தினமணியில் எழுதினேன், ஒரு பெண்ணை கட்டிப்பிடித்திருந்தாலும் நன்றாக இருந்திருக்குமே, அந்த ராஜபக்சேயை கட்டிப்பிடிக்கிற போது கம்பளி பூச்சி ஊறுவது போல் இல்லையா என்று எழுதினேன். பெண்ணை கட்டிப்பிடிக்கக்கூடாது என்று ஒரு வாழ்க்கையை அமைத்து கொண்ட ஒருவர் இந்த ராஜபக்சேயா கட்டிப்பிடிக்க வேண்டும் என்று கேட்டு எழுதினேன். அன்றைக்கும் சரி, எப்போதும் ஆளும் திமுகவை விட்டு தாண்டி போக அவரால் முடியாது. இன்றைக்கும் சரி, கள்ளுக்கடை மாநாடு நடத்துகிறேன் என்று சொல்லி திமுகவை கூட்டி வைத்திருந்த மாநாடு நடத்துவதை விட சும்மா இருந்திருந்தால் மரியாதை இருந்திருக்கும்.
சாதி ஒழிப்பு மாநாட்டுக்கு ஆர்எஸ்எஸ் வந்து பங்கேற்குமா? சாதி ஒழிப்பு மாநாட்டுக்கு ஆர்எஸ்எஸ் வந்து பங்கேற்குமா? திமுகவுக்கு மதுவிலக்கில் உடன்பாடு இருக்கிறதுனால தானே அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி பார்க்கக்கூடாதான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, எப்படி பார்க்க முடியும்? எவன் எவன் இந்த வேலையெல்லாம் செய்கிறானோ, எவன் இதை மூட மறுக்கிறானோ, எவன் இதை திறந்தானோ, எவன் இந்த மதுவை தமிழ்நாட்டுக்கு பழக்கமில்லாத தமிழ்நாட்டுக்கு யார் இதை அறிமுகப்படுத்தினார்களோ அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் இன்றைக்கும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறவர் சொல்ல வேண்டும், thirumavalavan இந்த மாநாடு நடத்தட்டும், நான் இந்த மாநாட்டில் அறிவிக்கிறேன், என்றைக்கு நான் இந்த மதுக்கடைகளை மூடுவேன் என்று அறிவிக்கிறேன் என்று சொல்வதா? நான் கருத்து ரீதியாக இவர்களோடு ஒத்துத்தான் இருக்கிறேன், ஆனால் மதுக்கடைகளை இப்பொழுது மூட முடியாது என்று சொல்வது என்பது உடன்பாடான பேச்சா என்று கேட்கிறேன்.
இல்லைங்க, ஒரு தமிழ்நாட்டில் நிறைய பேர் இளம் விதவைகள் உருவாகிறதுக்கு மது ஒரு காரணமாக இருக்குது. சின்ன சின்ன பசங்கள்லாம் மதுவுக்கும் போதைக்கு அடிமையாகிறாங்க. இந்த போதை ஒழிப்பை தேர்தலை கடந்து ஒரு சமூக நோக்கோட பார்க்கக்கூடாதா?
தேர்தல் உங்களுக்கு, எங்களை போன்ற ஆள்களுக்கு என்ன பெரிய தேர்தல் இருக்கிறது? மக்களுக்காக இதை செய் என்று தானே நாங்கள் சொல்லுகிறோம். பீகாரில் செஞ்சது குடும்பத்தை அடிப்படையாக வைத்து தானே செய்தான், தேர்தலை அடிப்படையாக வைத்து செய்தானா? ஆனால் இந்த குடும்பத்தை அடிப்படையாக வைத்து செய்து திரும்ப பாராளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றி பெற்றார் நம்முடைய நிதிஷ்குமார். மக்களுக்கு பெரிய மகிழ்ச்சி, இந்த குடும்பங்கள் நிம்மதியாக இருக்கின்றன, இதை நிதிஷ்குமார் தான் செய்தார் என்று சொல்லி மறுபடியும் ஆட்சிக்கு கொண்டு வந்து விட்டார்கள் அவரை பாராளுமன்ற தேர்தல்.
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் படிப்படியாக டாஸ்மார்க் ஒழிப்போன்னு சொன்னாங்க, மதுவிலக்கு கொண்டு வருவோம்னாங்க. அதனால தான் ஆண்களுடைய வாக்குகள்லாம் திமுக கிடைக்கலன்னு திமுக நம்பிக்கிட்டு இருக்கு.
இதை திமுகவுக்கு அறிவுள்ளவனும் ஒரு நாலு பேர் வேண்டும். இந்த மாதிரி குறுக்கு புத்தி சொல்வதற்கு ஆள் இருப்பது மாதிரி அறிவுள்ளவனையும் நாலு பேர் வைத்துக் கொள்ள வேண்டும். இது படிப்படியாக வாக்கு கிடைக்கவில்லை, வாக்கு கிடைக்கிறது நாசமாய் போகிறது. மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அது கொள்கை என்றால் கொள்கை தான். அது படிப்படியாக குறைய, என்ன படிப்படியாக குறைகிறார்?
இல்லைங்கய்யா, இல்லை ஏற்கனவே இல்லை ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையாரும் இதுக்கான பதிலை சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு படிப்படியாக குறைக்க முடியாது. ம்
கடைகளில் பூச்சி மருந்து தான் விற்கிது, டாஸ்மார்க் தான் விற்கிது, அரசு ஒன்றும் போய் யார்ட்டையும் போய் திணிக்கலையே. இவங்க இவங்க நடத்த தானே செய்கிறாங்க. இவங்க வாங்கி குடிக்கிறதுக்கு அரசு எப்படி முழு பொறுப்பாகும்?
ராஜாஜி காலத்தில் இது ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் விற்கலையா? அவர் எதுக்கு மது ஒழித்தார் சொல்லுங்க?
நிதிஷ்குமார் எதற்கு மதுவை ஒழித்தார்? குஜராத்தில் அன்றிலிருந்து இல்லை இல்லை அதான் அவர் அதெல்லாம் பொறுப்பு என்று கருதித்தானே அவர்கள் ஒழித்தார்கள்.
இதுக்கு எப்படி அரசு எப்படி பொறுப்பாகும்னு கேட்குறேன். அவங்க விருப்பம், அவங்க எனக்கு
நிதிஷ்குமார் அறுபதனாயிரம் கோடியை இழந்திருக்கிறார். பூச்சி மருந்தையும் மது மதுவையும் வேறுபடுத்தி அறிய வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது என்று நீ சொல்லுகிற வாதத்தை அடிப்படையாக வைத்து கொண்டால், நீ பூச்சி மருந்தை வாங்கி குடிப்பது உன் பொறுப்பு, மதுவை வாங்கி குடிப்பது உன் பொறுப்பு, இதெல்லாம் எங்கள் பொறுப்பு இல்லை, நஞ்சை வாங்கி குடிப்பது உன் பொறுப்பு என்றெல்லாம் நீ சொல்லி கொண்டிருந்தால், நீ இந்த மக்களுக்குரிய அரசாங்கம் நடத்துகிறாய், இந்த மக்களுக்குரிய அரசாங்கம் நடத்துகிறாய். குடும்பங்கள் நாசமாகின்றன. அவனிடம் அவன் அவனுக்கு அதை கிடைப்பெருமையுடையதாக அவனுக்கு கிடைக்க முடியாதபடி செய் என்று சொன்னால், அதில் எனக்கு வருமானம் வருகிறது நாற்பத்தெட்டாயிரம் கோடி, முன்வாசல் வழியாக நாற்பத்தெட்டாயிரம் கோடி வருகிறது, பின்வாசல் வழியாக டிஆர் பாலு, சின்னம்மா, ஜெகத்ரட்சகன் இன்னும் பத்து பேர் பின்வாசல் வழியாக கொடுக்கிறார்கள். சொந்த வருமானத்தையும் நான் எப்படி இழப்பது, அரசு வருமானத்தையும் எப்படி இழப்பது என்று ஒருவன் விடமாட்டேன் என்று கட்டி கொண்டு அழுகிற மனிதனை பார்த்து வெறுப்படைய உங்களுக்கு தெரியவில்லை என்றால் இந்த நாடு விளங்கப் போவதில்லை. போங்க, வேறு ஏதாவது பேசுங்கள், உங்களுக்கு புரியாதது.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சீக்கிரம் துணை முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்னு சொல்லி பழனி மாணிக்கம் முன்னாள் அமைச்சர் சொல்றாரு.
ஆமாம், மாதம் மும்மாறி ஆ என்ன பாருங்க, அதாவது என்னை ஏன் கைவிட்டீர்கள் என்று கேட்கலாம்.
ஏன் இவ்வளோ தாமதம் அப்படின்னு கேட்குறாரு.
இப்பொழுது நாட்டிலே அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த நாட்டில் மாதம் மும்மாறி பெய்ய வேண்டும் என்று சொன்னால் உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் துணை முதலமைச்சராக ஆக்கினால்தான் பொழியும். இந்த நாடு வாழும், இந்த நாடு வாழும்.
பழக்கருப்பையா கருத்து, பழக்கருப்பையா ஐயாவுடைய கருத்து, பழக்கருப்பையா அவங்களுடைய கருத்தா புரிஞ்சுக்கலாமா?
யாரு? ஆ இல்லை இல்லை, அப்படி அப்படி அவர்கள் நினைக்கிறார்கள் என்று சொல்லுகிறேன். மாதம் மும்மாறி பொழிய வேண்டும் என்றால் உதயநிதி ஸ்டாலின் துணை அமைச்சர் துணை முதல்வராக ஆக வேண்டும். ஆகவே அதெல்லாம் ஆக்குங்கள், நாடு மும்மாறி பொழியும். பார்ப்போம்.
இல்லை, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த எஃப் ஃபோர் கார் ரேஸ் அது பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. இவ்வளோ நெருக்கடிகள் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் தாங்கி நடத்திருக்கிறாரு அப்படின்றாங்க.
ஆனால் கேள்வி கேட்கும்போது அடைமொழியெல்லாம் எதற்கு போடுது, அப்ஜெக்டிவ் எல்லாம் பெரிய சாதனையாக, அது சாதனையாக என்பதே எல்லாரும் சிரிக்கிறாங்க. இந்த நாட்டில் வந்து கார் ரேஸை நாற்பது கோடி ரூபா செலவு செய்து என்ன ஒரு ஐநூறு கோடி ரூபாயை தா இந்த மத்திய அரசாங்கம் தரவில்லையாம் கல்விக்கு, பிஎம் ஸ்ரீ திட்டத்தின் கீழ். ஐநூறு கோடி என்பது சாதாரண. அவனுடைய திட்டத்தில் போய் எதற்கு நீ சேருகிறாய்? அவன் என்ன எதுக்கு ஐநூறுரூவாய் கேட்க ஐநூறு கோடி கேட்கிறாய்? அவன் நவோதயா நடத்துவான், நாம் சேர்ந்தோமா? நட்டஈடு கட்டோமா? கேந்திர வித்யாலயா நடத்துவான், இந்தியை வைத்துக் கொள்வான், சமஸ்கிருதத்தை வைத்துக் கொள்வான். பிஎம்சி திட்டம் வச்சிருப்பதே சமஸ்கிருதத்துக்காகவும் இந்திக்காகவும் தான் வைத்திருக்கிறான். அதில் போய் நம்முடைய பிள்ளைகளை சேராதே என்று சொல், இருக்கிற கூழோ கஞ்சியோ குடித்து விட்டு நம்முடைய பள்ளிக்கூடத்தில் படிப்போம் என்று சொல், தமிழ் தான் புரிந்து படிப்பதற்குரிய மொழி என்று சொல். அதை விட்டு விட்டு பிஎம்சி திட்டத்தில் நான் சேராவிட்டாலும் நீ பணம் கொடுக்க வேண்டாம். அவன் சேருவதற்காக தான் இதை வைத்திருக்கிறான். அவன் இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிப்பதற்காகத்தான் வைத்திருக்கிறான். அவன் யோக்கியன் என்று நான் சொல்லவில்லை. இந்தியாவினுடைய பொது பணத்தை எடுத்து ஒரு ஒரு அரசாங்கம் தன்னுடைய நோக்கத்திற்கு திட்டங்களை உருவாக்கி கொண்டு கொடுப்பது என்பது மோசமானது. அதை விட்டு அதை விட்டுவிடு.
இந்த ஐநூறு கோடியில் என்ன வந்தது? நீ நாற்பது கோடி ரூபாய் கார் ரேஸுக்கே செலவழிப்பாயே, ஐநூறு கோடி என்ன? ரெண்டு லட்சம் கோடி வருமானம் உள்ள ஒரு அரசாங்கத்திற்கு, நாற்பத்தி எட்டாயிரம் கோடி கல்விக்காக செலவழிக்கின்ற ஒரு அரசாங்கத்திற்கு இந்த ஐநூறு கோடி வரவில்லையா? வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்கவில்லையா? இருபது ஆண்டுகளாக நீ வாத்தியாரை ஒழுங்காக வைத்திருக்கிறாயா? ஏழாயிரம் வாத்தியார்கள் தற்காலிக வாத்தியாராக இருக்கிறான். அவன் இருபத்தி ரெண்டு வயதிலே தற்காலிக வாத்தியாராக கல்லூரியிலே சேர்ந்தான். அவன் இப்பொழுது ஓய்வு பெற்று வீட்டுக்கு போக போகிறான். சீப்பு ஒடிந்து போகின்ற அளவுக்கு அடர்த்தியான முடிவுடையவனாக இருந்தவன் பிறகு இவன் ஒரு நாள் பெர்மனெண்ட் ஆகிவிடுவான் என்று இவனை நம்பி ஒரு பெண் மணந்து கொண்டு அவளும் ரோட்டில் நிற்கிறாள். இப்பொழுது ஐம்பத்தெட்டு வயதில் அவன் ஓய்வு பெற்று போக போகிறான். இன்றைக்கு வரையிலும் அவன் தற்காலிக வாத்தியார். நீ எல்லாம் அரசு நடத்துவதற்கு தகுதியானவனா என்று கேட்கிறேன். எட்டாயிரம் பேர் உயர்நிலைப் பள்ளியிலே தற்காலிக வாத்தியார்கள். ஏன்? ஒரு ஆண்டுக்கு வைத்துக்கொள், ஆறு மாதத்திற்கு வைத்துக்கொள், ரெண்டு ஆண்டுக்கு வைத்துக்கொள். அவர்களெல்லாம் ஒரு நாள் நாம் தேர்வு எழுதி அவனெல்லாம் பிஹெச்டி வாங்கி விட்டான், நம்ம நல்ல சம்பளம் வாங்கலாம் என்று தானே அரசு பணிக்கு விண்ணப்பித்தான். அவனை முப்பது ஆண்டுகளாக வைத்து தேய்த்திருக்கிறாய். நீ எல்லாம் மனிதனா? நான் மனிதனா என்று கேட்கிறேன். நீங்கள் அரசாக நடத்துகிறீர்கள் என்று கேட்கிறேன். அப்புறம் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கெல்லாம் கரண்ட் கொடுக்க மாட்டேன், குடிநீர் கொடு, என்ன உங்கள் அப்பன் விட்டு சொத்தை என்ன கொடுக்குறா என்று கேட்கிறேன் நான். அவன் திட்டம் முடிந்தது. அரசாங்கம் எடுத்துக்கொள்ள இந்த தேயிலை தோட்டத்தை அரசாங்கம் தேயிலை தோட்டம் நடத்துகிறதா இல்லையா? ஏன் நீ அந்த அந்த திட்டத்தையும் எடுத்துக்கொள், முப்பதினாயிரம் தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கும். அவன் பாட்டுக்கு வேலை செய்கிறான். தேயிலை தேயிலையை நம்ம லாபகரமாக நடத்த வேண்டியதானே. அந்த இந்த மாஞ்சோலை நமக்கு சும்மா கிடைப்பது என்பது தமிழ்நாட்டு சொத்து தானது. அது உன் கைக்கு வருவது என்பது நல்லது தானே. தனியாரிடமிருந்து இந்த மக்கள் வாழ்வது முப்பதினாயிரம் பேர் வாழ்வது. நான் அமெரிக்காவிலே போய் ஐயாயிரம் கோடி பிடுங்கி கொண்டு வந்தேன், அதிலே மூவாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கிறது, முப்பதினாயிரம் பேருக்கு கிடைக்கிறது. அவனை எதற்கு வெளியே விரட்டுகிறாய்? இவர் மூவாயிரம் பேருக்கு வேலை பிடுங்கி கொண்டு வந்ததை உண்மையா இல்லையா என்று அப்புறம் யோசிப்போம். முப்பதினாயிரம் பேர் அங்கே இருக்கிறான், அவனை வேலையை விட்டு விரட்ட வேண்டும் என்கிறாய். அவனுக்கு குடிநீர் கொடுக்க மாட்டேன் என்கிறாய், அவனுக்கு மின்சாரம் கொடுக்க மாட்டேன் என்கிறாய். அவன் என்ன வாழ்வதா சாவதா? அவன் வேறு எங்கே போவான்? முப்பதினாயிரம் பேரும் போவதற்கு ஏதாவது இடம் இருக்கிறதா தமிழ்நாட்டில்? நீ அரசா நடத்துகிறாய். கோர்ட்டு கூப்பிட்டு மனிதாபிமானமற்ற செயல் என்று சொல்லி விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது. இது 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 சார்பாகவே பேசி கொண்டிருந்தால் உனக்கே காலப்போக்கில் வெறுத்து விடும். உன்னை உன்மீதே உனக்கு வெறுப்பு வந்து விடும்.